பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள கம்மகுல கொத்தநூல் கோத்திரம் தல்லபின்னிவார் குலதெய்வமான அன்னை மகாசக்தி ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புதிய ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு, அதனுடன் தொடர்புடைய அனைத்து திருப்பணிகளும் நிறைவு பெற்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்து மூன்றாம் நாள், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பஞ்சமி திதி, ஹஸ்தம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை மீன லக்னத்தில் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் கோடங்கிபட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன், ஸ்ரீ நாகம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள், அருள்மிகு முருகன், அருள்மிகு பாலகுருநாதர், ஸ்ரீ சந்தன கருப்புசாமி மற்றும் ஸ்ரீ சங்கிலி கருப்புசாமி ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு விமரிசையாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் குடிபாட்டுக்காரர்கள், குல பங்காளிகள், மாமன், மைத்துனர்கள், சாமியாடிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து திருவருள் பெற்றனர். கும்பாபிஷேக விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள், யாகங்கள் மற்றும் அன்னதானம் ஆகியவையும் சிறப்பாக நடைபெற்றது.